வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் நூறு மில்லியன் ரூபாய் நட்டஈடு கோரி அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தியால் யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான மேலதிக மதிப்பீடு நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு இன்று நிறைவேற்றப்பட்டது. குறித்த பாடசாலை மாணவர்களுக்கு இந்த கொடுப்பனவை வழங்குவதற்கான மேலதிக மதிப்பீடு நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இதன்போது மேலதிக மதிப்பீடு வாக்கெடுப்பு இன்று நிறைவேற்றப்பட்டதாக நாடாளுமன்ற செயலகம் தெரிவித்துள்ளது. அதன்படி மாதாந்த உதவித் தொகையாக தெரிவு செய்யப்படும் பாடசாலை மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டுக்கு அச்சுறுத்தலான எந்த ஒரு உடன்படிக்கையும் இந்தியாவிடம் தற்போதைய அரசாங்கம் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். ஏகா உடன்படிக்கை தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி எதிர்கட்சியாக இருந்து தெரிவித்த கருத்துக்களை தற்போது மீளப்பெற தயாரா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பினார். இந்தியாவிடம் மின்சக்தி உடன்படிக்கையை ஏற்படுத்துவதற்கும் குழாய் தொடர்புகளை பேணுவதற்கும் கலாச்சார தொடர்பை பேணுவதற்கும் இந்திய ரூபாவினை இலங்கையில் பயன்படுத்துவதற்கும் நில மற்றும் கடல்வழி தொடர்புகளை பேணுவதற்கும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இந்தியாவுடன் அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியில் பிணைப்புகளை ஏற்படுத்தி கொண்டால் ஏனைய நாடுகளுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது சிக்கலை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சியாக இருந்தபோது தேசிய மக்கள் சக்தி கூறியது. எனினும் தற்பொழுது இந்தியாவிற்கு விஜயம் செய்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இணக்கம் தெரிவித்த உடன்படிக்கையை கைச்சாத்திட்டார். இந்த நிலையில் இந்தியா தொடர்பிலும் உடன்படிக்கை தொடர்பிலும் முன்னதாக தெரிவித்த கருத்தை தேசிய மக்கள் சக்தி தற்போது மீள பெறுமா என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார கேள்வி எழுப்பினார். அதே நேரம் இதன்போது கருத்துரைத்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்நாட்டில் மின்சக்தி உற்பத்தி செய்வதாகவும் மேலதிக மின்சக்தியை பிம்ஸ்டெக் அமைப்பின் பொருளாதார ஒத்துழைப்புடன் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதாகவும் நாம் முன்னதாக கூறியிருந்தோம். இதனூடாக இலங்கைக்கு அந்நிய செலவணியை ஈட்டுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். அதனை விடுத்து நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் இந்தியாவுடன் கைச்சாத்திடவில்லை. இந்திய பிரதமருடன் ஜனாதிபதி இணைந்து வெளியிட்ட கூட்டறிக்கையில் மின்சக்தி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முன்கொண்டு செல்லப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே நாட்டை காட்டிக் கொடுக்கும் எந்த ஒரு உடன்படிக்கையையும் கைச்சாத்திடவில்லை என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இதனையடுத்து உரையாற்றிய நளின் பண்டார இலங்கையின் மின் கட்டமைப்புடன் இந்திய மின் கட்டமைப்பு இணைப்பதாக கூறிய போது இலங்கையின் மின்சார விநியோகம் கட்டுப்பாட்டை இந்தியாவின் கைகளில் ஒப்படைக்கப்படும் நிலை ஏற்படும் என தேசிய மக்கள் சக்தி கூறியதாக தெரிவித்தார். எனவே தேசிய மக்கள் சக்தி தற்பொழுது இந்தியா தொடர்பான கருத்தை மீளப்பெற வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்துடன் புதிய இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட இருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஆற்றிய விசேட உரையின் போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்படி தற்போது ஒரு லட்சம் ரூபாய் என்ற வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரிக்கான வருமான எல்லை ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாவுக்கு குறைவான மாத வருமானத்தை பெறுகின்றவர்கள் வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரியை செலுத்த வேண்டியது இல்லை. அதே நேரம் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு அதிக வரி சலுகைகளும் அதிக வருமானம் ஈட்டுகின்றவர்களுக்கு குறைந்த வரி சலுகைகளும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் ஜனாதிபதி அறிவித்தார். அதே நேரம் வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்படும் என்றும் அதற்காக நாட்டின் பொருளாதாரத்திற்கு பொருத்தமான பொறிமுறை ஒன்று கடைபிடிக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டளவில் நாட்டின் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து தசம் ஒன்று பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்த நிலைமைக்கு நாடு மீண்டும் செல்லாது எனவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். சட்ட பரீட்சைக்கு தாம் முகம் கொடுத்த விதம் தொடர்பில் முறைப்பாடுகள் இருப்பின் விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நமால் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இந்த அவமதிப்பு நமால் ராஜபக்சவை இலக்காக கொள்ளவில்லை என்றும் முழு சட்ட அமைப்பையுமே குறிவைத்து செயல்பட்டுள்ளதாகவும் எனவே உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் நமால் ராஜபக்ச நீதி அமைச்சரிடம் தெரிவித்துள்ளார். குளிரூட்டப்பட்ட அறையில் தனியாக பரீட்சை எழுதியது நிரூபிக்கப்பட்டால் சபையிலிருந்து விலகுவதாகவும் அதனை நிரூபிக்க முடியாவிட்டால் அமைச்சர் வசந்த சமரசிங்க அமைச்சு பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் எனவும் நமால் ராஜபக்ச மேலும் தெரிவித்துள்ளார். அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது நமால் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் பரீட்சை எழுதியதாகவும் பரீட்சை வினாத்தாள் முன்கூட்டியே வழங்கப்பட்டதாகவும் இணைய வசதியுடன் கூடிய கணனி வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் நமால் ராஜபக்ச முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் குற்றச்சாட்டை முன்வைத்தார். அந்த வகையில் அமைச்சர் வசந்த சமரசிங்க முன்வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பதில் வழங்கும் போதே தனது கல்வி தகமை தொடர்பான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டால் தான் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை நடைபெறும் திகதிகள் வெளியாகியுள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் சாதாரண பரீட்சை நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மேலதிக தகவல்களை பரீட்சைகள் திணைக்களத்தில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தொடர்பிலான வழக்கின் தீர்ப்பு எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வழங்கப்படும் என உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அண்மையில் நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் முதல் வினாத்தாளில் மூன்று வினாக்கள் கசிந்த சம்பவம் தொடர்பான விரிவான விசாரணையை எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி அறிவிப்பதாக உச்ச நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இந்த மனுக்கள் யசந்த கோதாகொட, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் அர்ஜுன உபயசேகர ஆகிய மூவரடங்கிய உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் ஆயம் முன்னிலையில் மூன்று நாட்களாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மனுதாரர் மற்றும் பிரதிவாதிகள் சார்பில் அனைத்து சட்டத்தரணிகளின் வாய்மொழி விவாதங்கள் தற்போது முடிவடைந்துள்ளன. எழுத்துப்பூர்வ உரைகள் இருப்பின் அவற்றை இன்றைய தினம் ஒன்பது மணிக்கு முன்னர் சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த மனுக்கள் தொடர்பிலான முடிவு எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி அறிவிக்கப்படும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெலவின் வங்கி கணக்குகளை ஒரு வார காலத்திற்கு முடக்குமாறு கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு உத்தரவிட்டுள்ளது. கெகலிய ரம்புக்வெலவுக்கு சொந்தமான நடைமுறை நிலை வைப்பு கணக்குகள் ஆகிய இரண்டையும் முடக்குவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஒரு வார காலத்திற்கு இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த தடை நீக்க உத்தரவை நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்திய பின்னர் மேலும் நீடிக்க எதிர்பார்ப்பதாக கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த விசாரணை தொடர்பாக இதற்கு முன்னர் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல, அவரது மனைவி, உறவினர்கள் என பலரின் சொத்துக்களை முடக்க கையூட்டல் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடன் மறுசீரமைப்பு வேலை திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கியமை மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் இலங்கைக்கு கடன் பெற்றுக் கொடுத்தமைக்காக சீன அரசாங்கத்திற்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்தார். ஜனாதிபதி மற்றும் சீன மக்கள் குடியரசின் அரசியல் ஆலோசனை சம்மேளன தேசிய குழுவின் உபதலைவர் ஆகியோருக்கு இடையே நாடாளுமன்ற கட்டிட தொகுதியில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. சீனாவுக்கும் இலங்கைக்கும் இடையே காணப்படுகின்ற நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தி புதிய அரசாங்கத்துடன் தொடர்ந்தும் செயல்பட எதிர்பார்த்திருப்பதாக உபதலைவர் இதன் போது தெரிவித்தார். அதேபோல நாட்டின் அனர்த்த நிலைமைகளின் போது உதவிகளை வழங்கியமை மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காகவும் நன்றி கூறிய ஜனாதிபதி சீன அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை தொடர்ந்தும் எதிர்பார்ப்பதாகவும் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அஸ்வெசும நலன்புரி திட்ட உதவித்தொகையை பெற தகுதி பெற்றும் இதுவரையில் வங்கியில் வைப்பிலிடப்பட்ட கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அந்த பிரதேச கிராம உத்தியோகத்தர் ஊடாக தற்காலிக அடையாள அட்டை ஒன்றை பெற்றுக்கொள்வதன் மூலம் அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என இரத்தினபுரி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சருமான சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்திற்கு அமைவாக ஜனாதிபதியின் வழிகாட்டலுக்கு அமைய வழங்கப்படும் அஸ்வெசும நலன்புரி திட்ட உதவித்தொகை மூலம் பயனாளிகள் பயனை அடைந்து கொள்ள முடிகின்றது. இந்த நிலையில் அடையாள அட்டையின்றி வங்கியில் முடக்கப்பட்ட பணத்தினை பெற்றுக் கொள்வதில் குறிப்பாக மலையக மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு முகம் கொடுத்து வந்துள்ளன. எனினும் அவர்கள் அந்த பிரதேச கிராம உத்தியோகத்தர் ஊடாக தற்காலிக அடையாள அட்டை ஒன்றை பெற்றுக் கொள்வதன் மூலம் குறித்த கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி குவைத்துக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் குவைத்துக்கு செல்வது இதுவே முதல் முறை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி இந்திய பிரதமர் தனது வரலாற்று சிறப்புமிக்க பயணத்தின் போது குவைத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பழமை வாய்ந்த நட்புறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. குவைத் வெளிவிவகார அமைச்சர் ஆரம்பத்தில் இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமருக்கு உத்தியோகபூர்வ அழைப்பை விடுத்திருந்தார். இந்த அழைப்பை தொடர்ந்து எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி குவைத்துக்கு செல்ல உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. உக்ரைனுக்கு எதிரான போரில் பத்தாயிரம் வடகொரிய வீரர்களை அனுப்ப ரஷ்யா திட்டமிட்டுள்ளது என அமெரிக்கா குற்றம் சாட்டாக கூறியிருந்தது. அது உண்மை என அடுத்தடுத்து தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் இந்த போரில் ரஷ்ய படை வீரர்களை அதன் கூட்டணி நாடான வடகொரியாவின் வீரர்களே தவறான புரிதலால் சுட்டுக் கொன்ற அவலம் நடந்துள்ளது. குர்ஸ்க் பகுதியை ஆக்கிரமிப்பு செய்யும் முனைப்பில் ரஷ்ய படைகள் ஈடுபட்டிருந்தன. ஆனால் அதன் எதிரி படைகளை எளிதில் வெற்றி கொள்ள முடியவில்லை. இந்த நிலையில் ரஷ்ய படையினரின் உத்தரவுகளை சரியாக புரிந்து கொள்ள முடியாத சூழலில் வடகொரிய வீரர்கள் இருந்துள்ளன. இதனால் ரஷ்ய வீரர்களை தவறுதலாக எதிரிகள் என அவர்கள் நினைத்துள்ளன. அவர்களை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்தியதில் ரஷ்ய வீரர்கள் எட்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தன. ரஷ்யாவுக்கு இந்த ஒரு விஷயம் மட்டுமே முக்கிய சவால் என்றல்லாமல் உக்ரைனுக்கு வடகொரிய வீரர்களை அழைத்து வந்ததில் பல சவால்களை சந்தித்து வருகிறது. அதில் உத்தரவுகளை வீரர்கள் சரியாக புரிந்து கொள்ளாத இந்த விஷயமும் அடங்கும்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.